கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரி, உங்கள் அனைவருக்கும் திறக்கப்பட்ட ஊற்று என்ற ஊழியத்தின் மூலமாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாம் தியானிக்கும் வேத பாடம் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே, கலாத்தியர் 3:27. கிறிஸ்துவின் பிறப்பு, கிறிஸ்துமஸின் ரகசியம் என்ன, கிறிஸ்து நமக்குள் எப்படி வாசம் பண்ணுகிறார், கிறிஸ்துவின் நோக்கம் என்ன, கிறிஸ்துவை தரித்துக் கொள்வது எப்படி என்று இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பு பெத்லகேமில் பிறந்த கிறிஸ்து உங்களுடைய உள்ளத்தில் பிறப்பதே உண்மையான கிறிஸ்துமஸ் ஆகும். அந்த மகிழ்ச்சியை கர்த்தர் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார் ஒவ்வொருவருக்கும் தந்தருள்வாராக. டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் என்று எல்லோரும் கொண்டாடுகிறோம். ஏனென்றால் நாம் ரோமருடைய கலண்டரை வைத்து அதன்படி நாம் டிசம்பர் 25 கொண்டாடுகிறோம். இந்த 25 எப்படி வந்தது என்றால், கான்ஸ்டன்ட் என்ற ரோம் அரசன் இதை அறிவித்தார். அதை தொடர்ந்து உலகம் கொண்டாடி கொண்டு இருக்கிறது. சில நகர்களில் ஜனவரி மாதம் கொண்டாடுகிறார்கள். டிசம்பர் 25 என்று வேதாகமத்தில் எங்கும் எழுதப்படவில்லை. பெத்லகேமில் பிறந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகை இந்த பூமியில் பாலகனாய் பிறந்தார்? யோவான் என்ன சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அவர் ஆதி தோற்றத்தின் முதல் அவர் தேவனோடு இருந்தார். இயேசு கிறிஸ்துவின் பெயர் தான் ஆதி என்று சொல்லுவோம் என்று ஆமேன் என்று சொல்லுவோம். கொலோசியர் 1:15 நாம் வாசிக்கிறோம், அவர் அதிர்சனமான தேவனுடைய தற்சொரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். ஏனென்றால் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டு பரலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டு அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது. நான் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை பெறுவதற்கு கிறிஸ்துவையை உடுத்துவது மிக சிறந்ததாகும். கலாத்தியர் 3:27. நாம் அனைவரும் வேதாகமத்தை வாசிக்கிறோம். அவர் பிறப்பை தெரிந்து கொள்வது அவசியம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்தில் பிரவேசித்தது.
இந்த மனு உலகத்தை மீட்பதற்காக 1 தீமோத்தேயு 1:15, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்ற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. இயேசு கிறிஸ்து 33 ஆண்டுகள் உலகத்தில் வாழ்ந்தார். 3 வருஷம் சுவிசேஷத்தை அறிவித்தார். அவருடைய மரணம் ஆபிப் அல்லது நிசான் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து யூதருடைய கேலண்டர் கணக்கின்படி, இல்லை நம்ம வைத்திருக்கும் கேலண்டர் பார்த்தால் செப்டம்பர் லாஸ்ட்ல அக்டோபர் உள்ளாக அவர் பிறந்தார் என்று வருகிறது. இதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்றால், முதலில் நாம் இந்த கால கணக்கை நாம் பார்க்கலாம். சரித்திரங்களின் வாயிலாக ஃபஸ்ட்டு பார்க்கலாம். டாலாமி கணக்கின்படி திபிரேயு ராயன் ஆட்சி துவங்கி அகஸ்து ராயன் மரணத்தை தொடர்ந்து கிபி 14. திபிரேயர் ஆட்சி 15 வருஷம். யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் துவங்கிய வருஷம் கிபி 29. யோவான் ஸ்நானகனை விட இயேசு 6 மாதங்கள் இளையவர். லூக்கா 1:13, 23, 26 வசனங்கள் வரை. இயேசு தமது 30 வயதில் ஊழியம் ஆரம்பித்தார். இயேசுவின் மரணம் 1 கொரிந்தியர் 5:7 பஸ்கா சமயத்தில் யூத வருஷத்தின் முதலாம் மாதம் வசந்த காலம். இப்போ வாரத்தின் மத்தியில் இயேசு சங்கரிக்கப்பட்டார். அதாவது மெசியாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டதிலிருந்து 3 வருஷங்கள் கழித்து சிலுவையில் மரணம் அடைந்தார். வசந்த காலத்திலிருந்து பின்னோக்கி 3 வருஷங்களை கழித்தால் இயேசுவின் ஞானஸ்தானம், அதாவது இலையுதிர் காலத்தில் நடந்தது என்று அறிகிறோம். ஆகவே இயேசுவின் ஊழியம் ஆரம்பம் டேனியல் 70 வாரம் ஆரம்பம், கிபி 29 இலையுதிர் காலம். இயேசுவின் ஊழியம் துவங்குவது 6 மாதங்களுக்கு முன்பு யோவான் ஸ்நானகம் வசந்த காலத்தில் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். அது கிபி 29 வசந்த காலம். தேவனால் நிர்ணயிக்கப்பட்டிருந்த மேசியா வெளிப்படுவது பற்றி 70 வாரங்கள் தீர்க்க தரிசன காலம் இன்னும் வரவில்லை. ஆதலால் நெகேமியா காலம் வரை எருசலேமை திரும்ப எழுப்பித்து கட்டுவதற்கான கட்டளை இன்னும் வெளியாகப்படவில்லை. இந்த கட்டளை அர்த்தசிஸ்டாவின் 20ஆம் வருஷம் கிபி 455 454 இது வெளிப்பட்டது. கிமு 455ஆம் வருஷத்திலிருந்து 69 வாரங்கள், 69 × 7, 483 வருஷங்கள் முடிவடைந்தவுடன் மேசியா வெளிப்பட்டார்.
இந்த டாலாமியின் கணக்கு வந்து வான சாஸ்திரத்திற்கு ஒத்த விதமாக ராஜாக்கள் வந்து ஆட்சி காலங்கள் வந்து கணித்தார்கள். அது வேதாகமத்தை பற்றி டாலாமிக்கு ஒன்றுமே வந்து தெரியாது. அர்த்தசஷ்டாவின் 20ஆம் வருஷத்தில் வந்து நெகேமியா ராஜாவிடம் வந்து நெகேமியா 2ஆம் அதிகாரம் 1-5 வசனங்கள் வரை, என் பிதாக்களின் கல்லறைகள் இருக்கும் பட்டணத்தை கட்டும்படி யூதா தேசத்திற்கு நீர் என்னை அனுப்ப வேண்டி கொள்கிறேன் என்று கூறினார் நெகேமியா. அது சரித்திரங்கள் வாயிலாக வந்து நாம் அதை வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் தேவனுடைய திட்டத்தில் வந்து என்ன இருக்கிறது என்றால், இயேசுவின் பிறப்பு அவர் வந்து மோசேயிடம் கூறும்போது ஆசாரிப்பு கூடாரத்தில் வந்து அவர் என்ன பண்ண உடன்படிக்கை பெட்டியை செய்ய ஆரம்பித்தார்கள். அப்போ அந்த உடன்படிக்கை பெட்டி செய்யும்போது அதனுடைய நீளம், அகலம், அதனுடைய உயரம் எல்லாம் அளவு அவர் வந்து சொல்லியிருந்தார் மோசேயிடம். அந்த அளவின்படி இயேசு கிறிஸ்துவின் முழு ஜீவிய காலத்தை வந்து அதில் வந்து அடங்கியிருக்கிறது. அதை நாம் பார்க்கலாம். ஆசரிப்பு கூடாரம் வந்து மேற்கு பிரகாரமாக வெளியில் வருஷங்களின் நடுவிலிருந்து கிமு 626.25 கிருபாசனத்தின் மையம் வரை அளந்தால் இவற்றினுள் இடையே உள்ள தூரம் வந்து 25 முழங்கள் ஆகும். இதை வருஷங்களாக மாற்றினால் 25 × 25 625 வருஷங்கள் வருகிறது. இந்த 625 வருஷங்களுடன் 626.25 வருஷங்களை கூட்டினால் கிமு 1.25 வருஷம் வருகிறது. கிருபாசனத்தின் மத்தியில் கேருபீன்களுக்கும் மத்தியில் இயேசு பிறந்த வருஷம் நுண்ணியமாக இருக்கிறது. நமது கர்த்தரின் பிறப்பு கிமு 1.25 வருஷத்தில் நடந்தது என்பது இதன் மூலம் உறுதியாகிறது. அக்டோபர் கிமு 2 பிறந்தார் என்று இதில் கூறியிருக்கின்றனர். நமது கர்த்தரின் ஊழியம் வந்து உடன்படிக்கை பெட்டியின் கிழக்கு பக்கத்தை அடைகிறது. கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த 33 வருஷங்களை வந்து முழங்களாக மாற்றினால் 1.34 முழங்கள் வருகிறது. 33.5 25ஆல் பெருகினால் 1.34. கிருபாசன மத்தியில் இயேசுவின் பிறப்பில் இருந்து 1.34 முழங்களை மேல் பகுதியிலிருந்து உடன்படிக்கை பெட்டியின் கிழக்கு பக்கத்திற்கு நீட்டினால் அது ஏப்ரல் கிபி 33ஆம் வருஷத்தை அடைகிறது. அதாவது கிருபாசனத்தின் மத்தியிலிருந்து 0.75 குறுக்காக வந்து கிழக்கு பக்கத்தில் 0.59 முழம் இருக்கிறது.
உடன்படிக்கை பெட்டியின் கிழக்கு பக்கம் மகா பரிசுத்த நிலைக்கு அடையலாம். பிரதான ஆசாரியன் கிருபாசனத்தின் மேல் இரத்தத்தை தெளித்த பிறகு கிழக்கு முகமுள்ள திசையில் இரத்தத்தை தெளிப்பான். இந்த 33 வருஷம் பாதை 1.34 முழமும் கிறிஸ்து தன் முழு ஜீவிய காலத்தை நமக்கு அர்ப்பணித்தார் என்பதை இந்த உடன்படிக்கை காட்டுகிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு இதன் பிரகாரம் பார்த்தால் கிமு 1.25 வருஷத்தில் அக்டோபர் கிமு 2ஆம் தேதி வருகிறது, பிறந்தார் என்று. கிறிஸ்துமஸின் ரகசியம் என்ன என்றால், நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார், ஆவியில் நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தெய்வ தூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளுக்கு பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்தில் விசுவாசிக்கப்பட்டார், மகிமையில் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இப்போ கிறிஸ்துமஸின் நோக்கம் என்னன்னா அவருடைய பெயரில் வெளியாகிறது. அதாவது இயேசு என்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்று அர்த்தம். கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். கிறிஸ்து என்ற கிரேக்க மொழியில் கிறிஸ்து என்பதற்கு அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று பொருள். மேசியா என்ற எபிரேயர் வார்த்தையிலிருந்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பதே பொருளாகும். இது தேவன் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தை மீட்கும் இரட்சகராக பரிசுத்த ஆவினால் அபிஷேகம் பண்ணினார். இம்மானுவேல் என்று தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். இம்மானுவேல் என்பது எதை குறிக்கிறது என்றால், தீர்க்க தரிசனம் ஏசாயா 7:14 நாம் வாசிக்கிறோம். இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக, இதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். அந்த தீர்க்க தரிசனமானது தேவன் மனுகுலத்தை நினைவு கூர்ந்தார் என்பதை இது குறிக்கிறது. ஆகவே தேவன் தாம் குழந்தையாய் பிறக்கவில்லை என்பதை தெளிவாக நமக்கு விளக்கிறது. எனவே தான் கிறிஸ்து என் பிதா என்னிலும் பெரியவர் என்று கூறுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசி இதற்கு முன்னமே 5 நாமங்களை அவருக்கு சூட்டி மகிழ்ந்துள்ளார். அது அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று அவர் கூறுகிறார். ஆலோசனை கர்த்தர் என்றால் ஏசாயா தீர்க்க தரிசனத்தில் 9:6 நாம் வாசிக்கிறோம். அவர் தேவனுடைய குமாரன், வல்லமையுள்ள தேவன், மைட்டி காட் என்று உள்ளது. எபிரேயர் மொழியில் கிப்பர் ஹேலோயும் என்று உள்ளது.
கிங் ஜேம்ஸ் மொழியிலிருந்து தேவகுமாரனுடைய தலைப்பெயர் அதிசயம், ஒண்டர்ஃபுல் என்றும் ஆலோசகர், கவுன்சிலர் என்றும் இரண்டு பெயர்களை நாம் வாசிக்கிறோம். ஆனால் மற்ற எல்லா திருத்திய மொழிபெயர்ப்புகளிலும் அதிசயமான ஆலோசகர், ஒண்டர்ஃபுல் கவுன்சிலர் என்ற ஒரே தலைப்பில் நாம் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்குள் எப்படி வாசம் பண்ணுகிறார்? யோவான் அதை குறித்து எழுதும்போது அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரான அவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. இந்த மகிமை பரலோகத்தில் இருக்கிற பிதாவை வெளிப்படுத்துகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, தீய சுபாவங்களையும் சிந்தனைகளையும் செயல்களையும் கலைத்து போடாமல் கிறிஸ்துவை தரித்து கொள்ள முடியாது. பழைய சுபாவம் மாறட்டும், புதிதான ஆவியோடு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். தேவ மகிமை இழந்த ஆதாம் ஏவாள் வஸ்திரமாக இலைகளை அவர் தரித்து கொண்டிருந்தார்கள். கர்த்தர் அவர்களுக்கு தோல் உடை உடுத்து வைக்கப்பட்டது. நமக்கு ஆவிக்குரிய வஸ்திரத்தை தரும்படி இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். நாம் கிறிஸ்துவை எப்படி தரித்து கொள்வது? நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவின் குண லட்சணங்களை வஸ்திரமாக உடுத்திக் கொள்ள வேண்டும். அவருடைய இரக்கம், தாழ்மை, மனதுருக்கம், தயவு, காருண்யம், அன்பு, சந்தோஷம் போன்ற சுபாவங்கள் நம்மில் காணப்பட வேண்டும். இந்த வார்த்தைகளை நாம் வஸ்திரமாக உடுத்திக் கொள்ள வேண்டும். இரட்சகராக இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் பாலகனாய் பூமியில் பிறந்தபோது உன்னதத்திலே தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்றார். இந்த மனுகுலத்தை மீட்டெடுப்பதற்காக அவர் சிலுவையில் வெற்றி சிறந்தார். இப்பொழுது அவர் பாலகனாய் வராமல் ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக, யூத ராஜ சிங்கமாக, நியாயாதிபதியாக, நீதியை நியாயம் விசாரிக்க அரசால வரப்போகிறார். இந்த உலகமே அதற்காக காத்து கொண்டு இருக்கிறது. வருஷந்தோறும் கிறிஸ்துமஸை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். கிறிஸ்துவை போல இருக்கிறோமா? கிறிஸ்துவை தரித்து கொண்டு இருக்கிறோமா? நாம் ஆயத்தமாக இருப்போமா? சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.